ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தேங்காய் சாதம் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு தேங்காயில் முக்கால் பாகம் தேங்காயை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அரைச்சிக்கலாம், அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் விழுது இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போது சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் வந்துட்டு ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயம், காரத்துக்கு வந்துட்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா காஞ்ச மிளகா வந்துட்டு ஒரு நாலு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம காரத்துக்கு வேறு எதுவும் இதோட ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ வரமிளகா மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம். ஒரு நாலு மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறமா கருவேப்பிலை கருவேப்பிலை ஒரு ஒரு கொ ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் ஆட் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். ஆனால் நான் வந்துட்டு கருவேப்பிலை மட்டும்தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஸ்பைசஸ் ஸ்பைசஸ் வந்துட்டு சோம்பு, சீரகம், கா கிராம்பு, பட்டை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கியமாக சோம்பு வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இவ்வளோ தான் நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருட்கள். அப்புறமா கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறேன். எப்போவுமே தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் வந்துட்டு இன்னுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்துட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்கும்போது இந்த வெரைட்டி ரைஸ் அந்த ரைஸ் வந்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும்போது நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு, ஸ்பைசஸ் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு, சீரகம் இதெல்லாம் வந்துட்டு ஆட் பண்ணி நம்ம வறுத்துக்கலாம். அப்புறம் வத்தல், கருவேப்பிலை இதெல்லாம் கலந்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருக விடாமல் விட்டு வதக்கிக்கோங்க. அப்புறமா ஆனியன் சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். அப்புறமா நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு நம்ம வந்துட்டு இதுக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்கலாம், அந்த கிளறலுக்கு தேவையான அளவு. ஏன்னா ஆல்ரெடி சாதத்துலேயே நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்து தான் வேக வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். நல்லா வதங்கட்டும். ஆனியன் எல்லாம் வந்துட்டு ஒரு முக்கால் பங்கு வேகிற மாதிரி வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கியாச்சு. வதங்கின அப்புறமா நம்ம சாதம் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கப் சாதத்துக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சாதத்தை நம்ம அந்த தேங்காயோடு சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். தேங்காயோடு நல்லா வதங்கணும் சாதம்.